எல்லாருக்கும் வணக்கங்க. மகா கந்த சஷ்டி விரதம் இருந்த எல்லாருக்குமே அவங்கவுங்க நினச்சது நடக்கணும்னு சொல்லி முருகனை மனதார வேண்டிக்கிறேன். தாரகாசுரன், சிங்கமுகாசுரன், சூரபத்மன் இவங்க மூணு பேர்த்தையும் வதம் பண்ணி முடிச்சிட்டாரு ஆறு மணிக்குள்ளேயே. முடிஞ்சதும் வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு தலையோடு குளிச்சுட்டு வந்துடணும். காலையில் தான் வீடு வலிச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறமா வீடு வலிச்சு ஒரு டைம் குளிச்சுக்கணும். வீட்டில் எல்லோரும் குளிச்சுட்டு வந்ததையும் சாமிக்கு வந்து பிரசாதம் ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அவர் வந்து வதம் பண்ணிக்கிறார்ல, அவர் குளிர் வைக்கிறதுக்காக தயிர் சாதம் செய்யணும். திருச்செந்தூரில் இந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான இந்த திருப்பாகம் தான் திருச்செந்தூரில் இன்றைக்கி ஸ்பெஷல் பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை தான் வீட்டில் செய்யணும். முடிஞ்சவங்க செய்யலாம், முடியாதவங்க அவங்கவுங்கனால என்ன முடியுமோ அதை வந்து ஒரு பாலாக கூட இருக்கலாம், அதை முருகனுக்கு பிரசாதமாக வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு கப்பில் அளவை எடுக்கிறோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அதே கப்பே யூஸ் பண்ணிக்கிங்க. நான் ஒரு கப் நெய் எடுக்கணும். நான் பார்த்திங்கன்னா கால் கப் நெய்யும் முக்கால் கப்பு எண்ணெய் ஆயில் ஊற்றி வைக்கிறேன். ஏன் அப்படின்னா வீட்டில் வந்து நெய் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால நெய்க்கு வந்து நான் கொஞ்சமாக ஊற்றி வைக்கிறேன். எந்த கப்பில் நெய் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் கடல மாவு, ஒரு கப் முந்திரி பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் அரைச்சி அதையும் எடுத்துக்கலாம். நல்லா காய வச்சு கொதிக்கிற பால் ஒரு கப் ஊற்றிக்கிங்க. சர்க்கரை ரெண்டு கப், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அடுப்பு ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சதும். இன்றைக்கி ஒரு நாள் விரதம் இருந்தவங்களும் சரி, ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்களும் சரி, இந்த பிரசாதத்தை சாமிக்கு படைச்சிட்டு நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்குங்க. ஒரு நாள் விரதம் இருந்தவங்க இன்றைக்கே விரதத்தை ஃபுல்லாக முடிச்சுக்குங்க.
இப்போது திருப்பாகம் ரெடி ஆயிருச்சு. அடுத்தது தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாப்பாட்டுக்கு நார்மலாக இல்லாமல் தண்ணி ஒரு அதை சொம்பு சேர்த்தி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு விசில் சேர்த்தி விடுங்க. நல்லா குழஞ்சி வரணும் சாப்பாடு. இது பார்த்திங்கன்னா குழையல் நல்லா குழையல அப்படின்னா நம்ம கரண்டிலேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு அமுத்து அமுத்துனா நல்லா குழஞ்சிக்கும். கூடவே தயிர் ஊற்றிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மாட்டுப்பால் தயிர் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த தயிர் கிடைக்குதோ அதை ஊற்றிக்கிங்க. நல்லா சூடான பால் ஒரு ஒரு டம்ளர் ஊற்றிக்கிங்க. தயிர் பத்தலை அப்படின்னு தோணுச்சு, நான் மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு. நம்ம உப்பு காரமெல்லாம் எதுவுமே இதில் பார்க்கக்கூடாது. இஞ்சி ஒரு தின் சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா நம்ம காய் திருவுற மிஷின் இருக்குமில்ல, பீட்ரூட்டெல்லாம் சீவுமில்ல, அதில் வந்து சீவி போட்டுக்குங்க. இந்த தயிர் சாப்பாட்டுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இது நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கருகாப்பில் போடுங்க. இது ஆஃப் பண்ணி போடும்போதே நல்லா தெறிக்கும். இப்போ கருகாப்பிலெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த சவுண்டெல்லாம் அடங்கிடும். அதுக்கப்புறம் தூக்கி நம்ம தயிரில் ஊற்றி இதையும் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கிங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா கழுவி அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து கலரி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சாமிக்கு பிரசாதம் ரெடி. சாமி கும்பிட்றதுக்கு இந்த சர்க்கோண கோலம் போடணும். எங்கிட்ட வந்து மனை எல்லாம் எதுவும் இல்லை, அதனால கீழே நிலத்துல போடுறதுனால மஞ்சளில் தண்ணி கரைச்சி ஃபஸ்ட்டு அந்த இடத்துல வலிச்சு விட்டுட்டு சர்க்கோணம் கோலம் போட்டுக்கிறேன். முருகர் பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியன், அலங்கார பிரியன், இப்படி அவர் சொல்லிக்கிட்டே போகலாம். அவருக்கு அபிஷேகம் ரொம்ப பிடிக்கும். உங்களால் முடிஞ்சது உங்கள் வீட்டில் ஏதாவது விக்கிரகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். இல்லை வெறும் படம் தான் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம விட்டுறலாம். எங்கிட்ட வந்து ஒரு வேல் இருந்துச்சு, அதுக்கு தான் நான் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன் இவ்வளோ நாள். இன்றைக்கும் அதில் தான் பண்ணினேன். மூணு அபிஷேகம் பண்ணேன் இன்றைக்கி. பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம் பண்ணினேன். ஒவ்வொன்றுக்கும் நம்ம பூஜை பண்ணும்போது, ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும்போதும் நம்ம திண்ணீர், சந்தன குங்குமம் வச்சு பத்தி, சூடம், சாம்பிராணி நம்ம என்ன காட்டுறோமோ சாமிக்கு அது ஒவ்வொன்றும் என் ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நம்ம காட்டணும். பூவும் வந்து ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நம்ம வைக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதைய வச்சு பண்ணுனாவே போதும். அவங்க இதே பண்ணுறாங்க, இவங்க அதையே பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம பண்ணணுங்கிறது இல்லை. முருகருக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணுனா போதும். அபிஷேகம் முடிஞ்சதையும் சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு சாமிக்கு பிரசாதத்தை படைச்சிட்டு நம்மளும் அந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்லாம். சாமிக்கு வச்சாவே அது ஸ்பெஷல் தான். பிரசாதம் அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு.